Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு தேவதையும் அதிசய மனிதர்களும். ஒரு ஊரில் ரொம்பவே அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் தான் அந்த தேவதை வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு தேவதைன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அவங்க அம்மா அப்பாவுக்கு கூட தெரியாது. ஏன்னா அவங்க அந்த பொண்ணை எடுத்து வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு கூட அவங்க ஒரு தேவதைன்னு தெரியவே தெரியாது. அவங்க ஒரு நாள் ஒரு ஊருக்கு போயிருக்கும்போது ஒரு ஆத்தங்கரையிலேருந்து அவங்கள கண்டெடுத்தாங்க. அதனால அவங்க அம்மா அப்பாவுக்கு அவங்க ஒரு தேவதைன்னு தெரியாது. ஒரு நாள் காலையில் வழக்கம் போல் அவங்க அப்பா, என்னம்மா எந்திரிச்சிட்டியா? இன்னைக்கு காலையிலேயே சீக்கிரமாக எந்திரிச்சு எங்கம்மா கிளம்புற? இன்னைக்கு லீவு நாள் தானே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா என்ன அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த பொண்ணை அவ்வளோ செல்லமாக பாசமாக வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. அதே போல தான் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, ஏம்மா விடுமுறை நாளில் கூட ரெஸ்ட் எடுக்காமல் சீக்கிரமாக கிளம்புற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா என்னம்மா, நல்லா தூங்குனா என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணும், இல்லைம்மா நான் வெளியில் போய் கொஞ்சம் விளையாண்டுட்டு வரேன், அப்புறம் எனக்கு இந்த ஊரில் ஒரு மூன்று புதிய நண்பர்கள் கிடச்சிருக்காங்க, அவங்கள பார்க்க போகிறேன், அவங்க ரொம்பவே நல்லவங்க, ரொம்ப நல்ல எண்ணம் நல்ல குணம் உள்ளவங்க, எல்லாருக்கும் நல்ல உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்க அப்பா, அப்படியா, யார் அவங்க? நான் இதுவரை அப்படி யாரையுமே இங்கே பார்த்ததில்லையே, இது மாதிரி நான் எதையுமே கேள்விப்பட்டது கூட இல்லையேம்மா. சரி சரி, நீ பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வரணும், ஏன்னா புதுசாக வந்திருக்காங்கன்னு சொல்கிற அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மாவும், ஆமாம்மா புதுசாக வந்தாங்கன்னா யாருன்னு தெரியாதவங்க கிட்டையெல்லாம் போய் பேசக்கூடாது, ஆனால் நீ சொல்கிறங்கிறனால நானும் அப்பாவும் அனுப்பிச்சி வைக்கிறோம், எங்களுக்கு உன்னைய பற்றி தெரியும், நீ கவனமாக போயிட்டு கவனமாக வருவ, சரிம்மா பத்திரமா போயிட்டு வரணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு, கண்டிப்பாக நான் பத்திரமா போயிட்டு வருவேம்மா, நீங்கள் பயப்படாதீங்க, அப்பா நீங்களும் பயப்படாதீங்க, நான் இப்போது வெளியில் போய் விளையாண்டுட்டு வரேன், அவங்கள பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வழக்கமாக போகிற இடத்துல அந்த ஆத்தங்கரைக்கு போயிட்டுருக்கா. போயிட்டுருக்கும்போது அவள் யோசனை பண்ணிகிட்ருக்கா. ஆனால் அந்த பொண்ணுக்கு தான் ஒரு தேவதைன்னு நல்லாவே தெரியும். நான் தேவதை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம அம்மா அப்பாவுக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அவள் வழக்கமாக பார்க்குற அந்த நண்பர்கள், அதுதான் அந்த வித்தியாசமான அந்த அதிசய மனிதர்கள், அவங்கள பார்க்கறதுக்கு போகிறா. அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டுருக்கா. அப்போது அதில் ஒருத்தவர் கேட்குறாரு, என்னம்மா எங்களை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க, யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, நீ மட்டும் எப்படிம்மா எங்கள் கூட பேசுகிற விளையாடுற, எனக்கு உங்களை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குதும்மா, நீ யாரும்மா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. உடனே அந்த பொண்ணு, நான் யாராக இருந்தால் என்ன, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல, நீங்கள் என்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம், நீங்கள் எப்போதும் என்கிட்ட நல்லா பேசலாம், நல்லா விளையாடலாம், நீங்கள் என்னைய பற்றிலாம் எதுவும் கேட்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், உங்களை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், நீங்கள் எவ்வளோ நல்ல உள்ளம் கொண்டவங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கா. உடனே அதில் இன்னொருத்தவர், இருக்கட்டும்மா, ஆனால் எங்களை யாருமே கிட்டக்க கூட சேர்க்க மாட்டாங்க, நாங்கள் ஒரு சாபத்தினால தான் இந்த மாதிரி ஆயிட்டோம், எங்களோட சாப விமோக்ஷனம் பெற்றாதான் நாங்கள் சரியாவோம், அது என்னைக்கு நடக்கும்னு தெரியலம்மா, என்னைக்கு தான் எங்களுக்கு நல்ல வழி பிறக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே அந்த பொண்ணு, அதுக்கான காலம் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வரும், நிச்சயமாக நீங்கள் நல்ல மாதிரி மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அதில் இன்னொருத்தவரும், ரொம்ப நன்றிம்மா, நாங்கள் நல்லபடியாக மாறுறோமோ இல்லையோ, நீ சொல்கிறத கேட்கறதுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, நாங்கள் இந்த ஊரில் உள்ள மக்களுக்கெல்லாம் நிறைய நல்லது செய்யணும்னு நினச்சிட்ருக்கோம், எங்களுக்கு நிறைய அறிவு, விவசாய அறிவெல்லாம் இருக்குது, அதை வச்சு இந்த ஊர் மக்களுக்கு நிறைய விவசாயம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு, எனக்கு உங்களோட எண்ணங்கள்லாம் தெரியும், உங்களோட நல்ல எண்ணத்துக்காக தான் நான் உங்ககிட்டயே பழகிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் உங்களோட இந்த உருவத்திலிருந்து நிஜமாக சீக்கிரத்தில் மாறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் அந்த மூணு பேரில் ஒருத்தவர், நீ கண்டிப்பாக எங்கள் குகைக்கு வரணுமா, நீ குகைக்கு வந்து எங்களை பார்க்கணும், எங்கள் வீட்டெல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணும், வரேன், கண்டிப்பாக வரேன், வந்து நான் உங்களோட நிறைய நேரம் செலவு பண்ணிட்டு தான் நான் போவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே நிறைய நேரம் செலவு பண்ணிகிட்டு இருக்கா. அப்படியே பார்த்தா நேரமும் ஆயிடுது. அப்புறம் அந்த பொண்ணு சொல்கிறா, சரி நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், எங்கள் அம்மா அப்பா தேடுவாங்க, இருட்டியே போயிடுச்சு, ரொம்ப நேரமானா அம்மாவும் அப்பாவும் பயப்படுவாங்க, நீங்கள் மூணு பேரும் நல்லா நிம்மதியாக தூங்குங்க, நான் நாளைக்கு காலையில் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிளம்புறதுக்காக சொல்லிகிட்ருக்கு. உடனே அவங்க மூணு பேரும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க, எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு, இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட பொண்ணு யாராலையும் பார்க்கவே முடியாது அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. அந்த பொண்ணும், நீங்கள் இன்றைக்கி போய் நிம்மதியாக உறங்குங்க, நான் காலையில் வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. அப்புறம் அந்த மூணு பேரில் ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் காண கிடைக்காதவங்க, எவ்வளோ ஒரு நல்ல உள்ளம் கொண்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி அந்த பொண்ணை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட யாருமே நம்மள்ட்ட நெருங்க கூட மாட்டாங்க, ஏன் நம்மளை பார்த்தா ரொம்ப தூரம் தள்ளி ஓடி போயிடுவாங்க, அப்படி நம்மளோட முகமும் இது இருக்குது இது. ஆனால் இந்த பொண்ணு நம்மக்கிட்ட இவ்வளோ அன்பாக பாசமாக பேசுது இல்லையா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அதே சமயம் வினோதமாக கூட இருக்குது, நிஜமாவே இப்படி ஒரு பொண்ணு இருக்குதா, இது பொண்ணு தானா, எவ்வளோ ஒரு நல்ல உள்ளம் கொண்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு குகைக்குள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ பொண்ணும் பொருளும் இருக்குது. அப்போ தான் அவங்களுக்கு புரியுது, அவங்க மூணு பேரு கூட ஒரு அதிசய மனிதர்கள் தானே. அவங்களுக்கு புரியுது, இது பொண்ணு இல்லை, இது ஒரு தேவதை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தேவதை தான் நமக்கு இவ்வளோ பொற்காசுகளை கொடுத்துட்டு போயிருக்கா. நம்ம காலையில் அந்த தேவதையை பார்த்தோன்னையும் இந்த காசெல்லாம் வேணாம், எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடணும். இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பொற்காசுகள் நமக்கு எதுக்கு, நமக்கு உழைக்காமல் வந்த காசு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. காலையில் அந்த தேவதை கிட்ட நம்ம இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு மூணு பேரும் தனங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போது நேரம் ஆயிடுச்சு, வாங்க நம்ம மூணு பேரும் நல்லா ஓய்வு எடுத்துட்டு நாளைக்கு காலையில் அந்த பொண்ணை பார்த்தோன்னே எல்லா பொற்காசுகளையும் கொடுத்துட்டு அந்த தேவதை என்ன மனசில் நினச்சிட்ருக்காங்கன்னு கேட்டுட்டு அதுபடி செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் நல்லா ஓய்வு எடுக்கிறாங்க. நல்லா உறங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க பின்னாலேயே ஒரு உருவம் வந்து அந்த பொற்காசுகளையும் அவங்களையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த பொற்காசுக்கு பாதுகாப்பாக ஒரு உருவத்தை அந்த தேவதை தான் நியமிச்சுட்டு போயிருக்குது. இது தெரியாமல் அவங்க மூணு பேரும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூங்கி காலையில் ஆனோடனே மூணு பேரும் சராசரி மனிதர்கள் போல் மாறிடுறாங்க. அது அவங்களுக்கு தெரியலை. அதில் ஒருத்தவர் மட்டும் முழிச்சு பார்க்குறாரு, ஏதோ நமக்கு வித்தியாசமாக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவரை எழுப்பி விடுறாரு. ஏய் எந்திரி எந்திரின்னு இன்னொருத்தவரையும் போய் எழுப்பி விடுறாரு. ரெண்டு பேரும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சோன்னே ஒன்றுமே புரியலை, என்னது இது கோலம், நம்ம நிஜமாவே மனிதர்கள் போல் மாறிட்டோமா, உண்மைதானா இது, நம்ம பார்க்குற காட்சி கனவா இல்லை வேறு எதுவுமா அப்படின்னு புரியலை. மூணு பேரும் மாற்றி மாற்றி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ ஆனந்தம். அவங்களோட ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. ஏன்னா இந்த நாள் தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாளுக்காக ரொம்ப நாள் ஏங்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம சாதாரண மனிதர்கள் போல் நம்ம திரும்ப வருவோம் நம்ம நினச்சி கூட பார்க்கலையில. இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக அது தேவதை தான். அந்த தேவதை தான் நம்மளை இப்படி மாற்றிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதையை வழக்கமாக பார்க்குற இடத்துக்கு போய் நின்றுட்டுருக்காங்க. என்ன தேவதையை இன்னும் காணும், வருவாங்களா வரமாட்டாங்களா, என்னாச்சு அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு நின்றுட்டுருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் தேவதை வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சந்தோஷமாக நிறைவாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. மூணு பேரும் பிரமிப்பாக ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. அப்போது தேவதை சொல்லுது, பொற்காசுகள்லாம் போதுமா, எல்லா காசையும் பயன்படுத்தி நல்ல விவசாயம் தொழிலெலாம் செஞ்சு இந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதில் ஒருத்தவர், கண்டிப்பாம்மா, இந்த பொற்காசுகள் எதுக்குன்னு நாங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம், எங்களுக்கு இதெல்லாம் வேண்டான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் விவசாயம் பண்ணி தொழிலெலாம் செஞ்சு மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு சொல்கிறீங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த உருவத்தில் செஞ்சால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, எங்களை பார்த்து பயந்து தான் போவாங்க. ஆனால் இந்த உருவத்துக்கு பிறகு கண்டிப்பாக எங்ககிட்ட எல்லாரும் எல்லா உதவியும் ஏற்றுக்குவாங்க. நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு நல்ல உதவியெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. இந்த நாளை நாங்கள் மறக்கவே மாட்டோம். இந்த ஒரு நாளுக்காக தான் நாங்கள் ரொம்ப வருஷமாக ஏங்கி தவிச்சிட்ருந்தோம். எப்படி எங்கள் மூணு பேரையும் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. உடனே அதுக்கு அந்த தேவதை சொல்கிறாங்க, ஏன்னா உங்களோட நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் எனக்கு தெரியும். உங்களதுன்னு மட்டும் இல்லை, இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரோடைய நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும் எனக்கு தெரியும். அதனால தான் நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். நீங்கள் மூணு பேரும் ரொம்பவே நல்லவங்க. அதனால மக்களுக்கு எல்லா உதவிகளையும் எல்லா தேவைகளையும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி, அந்த பொற்காசுகளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு உருவத்தை நியமிச்சிருக்கேன். அது எப்பயுமே இரவு முழுக்க கண்காணிச்சிட்ருக்கும். பத்திரமா பயன்படுத்தி மக்களுக்கு தேவையானதை அளவோடு செலவு செய்யுங்க அப்படின்னு அந்த தேவதை எல்லா பொற்காசுகளையும் ஒப்படைச்சிட்டு, நான் எப்போதும் போல் திரும்ப வருவேன், உங்கள் கூட வந்து பேசுவேன், விளையாடுவேன். அதனால பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எது தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதை மறைஞ்சு போயிடுது. அப்போது மூணு பேரில் ஒருத்தவர், இது நிஜமா இல்லை கனவா ஒன்றுமே புரியலை. மூணு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்ருக்காங்க. சரி, இந்த பொற்காசுகளை எப்படி பயன்படுத்துறது, என்ன பண்ணுறதுன்னு அதை பற்றி மாற்றி மாற்றி ஆலோசனை பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நல்ல விவசாயம் பண்ணி நிறைய தொழில்கள்லாம் செய்து இந்த ஊர் மக்களுக்கு நிறைய உதவி செய்வோம். அதுதான் அந்த தேவதையோட விருப்பம். அந்த தேவதையோட விருப்பப்படி நம்ம செயல்படணும், அதுதான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்ருக்காங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்குறேன். பாய்.